குழப்பத்தோட இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல பதிலையும், அது போக 2025 புத்தாண்டு பலன்களையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். மெயினாக இந்த வீடியோட ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நல்ல திசைகள் நடந்துச்சுன்னா இந்த கோச்சார பலன்கள்ல குறிப்பா அந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி மாதிரியான காலகட்டங்களில் கூட நம்ம தப்பிச்சு வந்துடலாம் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கான ஒரு சின்ன முயற்சி. இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே நம்ம பார்த்துருவோம் என்னென்ன திசைகள் நடந்தா இந்த அஷ்டமத்து சனி உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ரெண்டாவது வந்து இந்த புத்தாண்டுல, அதாவது இந்த 2025 முழுக்கவே உங்களோட பொருளாதாரம் எப்படி இருக்கும், அடுத்தது உங்களோட குடும்பம் எப்படி இருக்கும், அடுத்தது நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் என்னெல்லாம் வரும், நாலாவதுல நமக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறத பார்த்து இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். சொன்னபடியே 2025 தொடங்க போகுது. இந்த 2025 அஷ்டமத்து சனி வரப்போகுது, அது உண்மைதான். 29/3/2025 அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அந்த சனி பெயர்ச்சியில அஷ்டமத்து சனி வரதான் போகுது. 8ஆம் இடத்துக்கு சனி வர, இந்த வரக்கூடிய அந்த அஷ்டமத்து சனியால சிம்மராசிக்கு நன்மையா அல்லது தீமையா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல்ல இந்த அஷ்டமத்து சனினா என்னன்னா, 8ஆம் இடத்துக்கு நம்மளோட ராசியிலிருந்து எண்ணி வரக்கூடிய 8ஆம் இடத்துக்கு சனி வரக்கூடிய காலகட்டம் வந்து அஷ்டமத்து சனி. நீங்க இதுல இன்னொரு விஷயத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சந்திராஷ்டமம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்மளோட ராசியிலிருந்து 8ஆம் இடத்துக்கு சந்திரன் வரக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டமம். அது மாசத்துக்கு ஒரு 2.5 நாள்ல இருந்து 3 நாள் வரும். நம்ம அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த 2.5 நாளும் முழுசா அந்த சந்திராஷ்டமத்துல கஷ்டப்பட வேண்டாம். குறிப்பா உங்களோட நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திரம் அன்னைக்கு மட்டும் தான் கவனமா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இதுவும், அதே ரூல் தான் இதுலயும் அப்ளை ஆகும். உங்களோட நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த நட்சத்திரத்துல சனி சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் அது ஒரு வருஷமோ இல்ல 11 மாசமோ இருக்கும். இதை நான் ஒரு துல்லியமா ஒரு அட்டவணையோட நான் விளக்குறேன். இந்த அட்டவணையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சனி ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பார். 2.5 வருடம் அப்படிங்கிறது 9 பாதங்கள். ஒரு ராசிக்கு 9 பாதங்கள் இருக்கு, ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட இந்த சிம்ம ராசிக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறது மீன ராசி. மீன ராசியில ஒரு பாதம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல 4 பாதம், ரேவதி நட்சத்திரத்துல 4 பாதம். இதுதான் அந்த 9 பாதங்கள். இது அப்படி இந்த சனி சஞ்சாரத்தோட நான் கனெக்ட் பண்றேன் பாருங்க. இப்ப பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரங்கிறது ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் மீன ராசியில இருக்கு. அப்ப அந்த ஒரு பாதத்துக்கு வரக்கூடிய சனியோட காலகட்டம் எவ்வளவு அப்படிங்கிற அந்த துல்லியமான கணக்கு நமக்கு வேணும். இதுக்கு நம்ம வந்து அந்த 2.5 வருடங்கள்ல இருந்து நம்ம கணக்கு வச்சுக்கலாம். தோராயமாக ஒரு ராசியில 2.5 வருடங்கள் சனி இருக்கிறாரு அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 2.5 வருடத்தை நம்ம மாதங்களா மாத்தணும் அப்படின்னா 30 மாதங்கள். இது எப்படி வந்துச்சு? ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள், 2 வருஷத்துக்கு 24 மாதங்கள், அரை வருஷத்துக்கு 6 மாதங்கள்ங்கும் போது 24 + 6 30 மாதங்கள். இந்த 30 டிவைடட் பை 9 அப்படின்னு போட்டோம்னு வைங்களேன், 3 மாதங்களும் 3 நாளும் வரும். இது நீங்க கணக்கு போட்டுக்கோங்க. அப்போ ஒரு பாதத்துக்கு 3 மாதங்களும் 3 நாளும் சனி சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் அங்க விஷயம். அடுத்து அப்படியே நம்ம அந்த 9 பாதங்களுக்கு உள்ள அந்த நட்சத்திரங்களுக்கு அப்ளை பண்ணோம்னு வைங்களேன். அதாவது மீன ராசியில உள்ள புரட்டாதி நட்சத்திரத்துல 3 மாதமும் 3 நாளும் இருப்பாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய 4 பாதங்கள், 4 × 3 அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 12 மாதங்கள். அப்போ ஒரு வருஷம். ஸோ அந்த 3 நாளை நீங்க வந்து 12 நாளா வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் 12 நாள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துக்கும் 4 பாதத்துல அவர் ஒரு வருஷத்துல சஞ்சரிப்பார். இதுதான் கணக்கு. உங்களோட நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் எதுன்னு பாருங்க. அந்த 17வது நட்சத்திரத்துல சனி எந்த காலகட்டங்கள் சஞ்சரிக்கிறாருன்னு பாருங்க. அதுக்கான அட்டவணை நான் அடுத்து நான் சொல்றேன், சரிங்களா? உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்றேன். இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மகம், பூரம், உத்திரம். மக நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் அப்படின்னா அது உத்திரட்டாதி. அப்போ உத்திரட்டாதியில எப்போ சனி சஞ்சரிப்பாரு? 2025 ஜூன் மாசத்துல இருந்து 2026 ஜூன் வரைக்கும். இந்த ஒரு வருஷம் மட்டும் மிக மிக கவனமா இருக்கணும் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 17வது நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம், 2026 ஜூன்ல இருந்து 2027 ஜூன் வரைக்கும். அப்போ இந்த இடத்துல அஷ்டமத்து சனி மற்ற காலகட்டங்கள்ல கஷ்டப்படுத்தாதா அப்படின்னா இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து உச்சி வெயில் அப்படின்னு நம்ம சொல்றோம். 12 மணி வெயில், காலையில 6 மணிக்கும் வெயில் தான், மதியம் 12 மணிக்கும் வெயில் தான், சாயங்காலம் 4 மணிக்கும் வெயில் தான். அதோட இன்டென்சிட்டி குறைஞ்சி கூடி குறைஞ்சி கூடி அந்த மாதிரி வருது இல்லையா? இதுதான் 12 மணி வெயில் வந்து உச்சி கால வெயில், அதை நம்மளால தாங்க முடியாது. இதே காலையில ஒரு 7 மணி வெயில் 8 மணி வெயில நம்மளால தாங்கிக்க முடியும். இதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த சனி பகவான் ஒரு உச்சபட்ச அந்த கடுமையான அஷ்டமத்து சனி பலனை கொடுப்பாரு. அதுக்கு இடையில நமக்கு வந்து அடுத்த நட்சத்திரங்கள் 16வது நட்சத்திரம் இல்ல 18வது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து அந்த வீரியத்தை குறைச்சிருவாரு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இந்த 2.5 வருஷமும் நம்ம கஷ்டப்படணுமா அப்படின்னா இல்ல. இந்த குறிப்பிட்ட நான் சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்கள் மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கனாலே போதும். இதை நான் இந்த வீடியோல சொல்லணும்னு நினைச்சேன், இதை நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த புத்தாண்டு ஒட்டு மொத்தமா எப்படி இருக்கும். இந்த புத்தாண்டுல மொத்தம் 3 மேஜரான கிரக பயிற்சிகள். முதல்ல இந்த சனி பயிற்சி நம்ம பார்த்துட்டோம், அதுலதான் அஷ்டமத்துக்கு சனி வராரு. ரெண்டாவது வந்து குரு பயிற்சி. குரு வந்து உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி, கேது வந்து ராசிக்கு வராரு. ஸோ அதையும் இந்த இடத்துல கவனிக்கணும். இந்த 4 மேஜரான பயிற்சிகளும் இந்த வருடம் நடக்குது. இதை வச்சுதான் இப்போ அடுத்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே. இதுக்கே கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அந்த பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் வேகமாக நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வேலை, தொழில், பொருளாதாரம் இது எப்படி இருக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். இந்த முதல் ஹாஃப் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க பூர நட்சத்திரமா இருந்தாலும் சரி, மக நட்சத்திரமா இருந்தாலும் சரி, உத்திர நட்சத்திரமா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே முதல் ஹாஃப் அதாவது ஒரு 4-5 மாதங்கள் வந்து நல்லா இருக்கும். பொருளாதாரம், இந்த மாதிரி வேலை கிடைக்கிறது, தொழில் நல்லபடியா போறது, இதெல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன இந்த அவுட் சைடு பிரச்சனைகள், இப்போ வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெளியில இருந்து ஒரு அழுத்தம் உருவாக ஆரம்பிக்கும். நம்மளோட அந்த வேலையில ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாம போகும். அதே மாதிரி நமக்கான அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையோங்கிற அந்த ஏக்கம் உருவாக ஆரம்பிக்கும். இது எல்லாமே நீங்க அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க இந்த முதல் 6 மாதங்கள்ல. ஆனா பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் வராது. ஆனா ரெண்டாவது 6 மாசத்துல பொருளாதாரத்துல பிரச்சனைகள் வரும். குறிப்பா நிறைய பணம் விரயமாகிறது, இல்லைன்னா திடீர்னு வேலை போறது. ஆனா வேலை கிடைச்சிரும்னு வைங்களேன், அந்த வேலை போனா கூட திரும்ப நம்ம வந்து முயற்சி பண்ணி வேலை வாங்கிடலாம். ஆனா வேலை போகிறதுக்கான அபாயம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் இந்த 2025 இந்த வேலை சார்ந்த விஷயங்கள்ல நம்ம படக்கூடிய துன்பங்கள். தொழில வந்து முதல் 6 மாதங்கள்ல எந்த முயற்சினாலும் பண்ணுங்க, ரெண்டாவது 6 மாதங்கள் எந்த முயற்சியும் பண்ணாதீங்க. நான் முதல்ல சொன்ன கணக்கு தான். உங்களுக்கு என்ன நட்சத்திரம்னு பாருங்க. அந்த ஒரு வருஷம் மட்டும் பெரிய எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களோட பொருளாதாரம் மேஜரா உங்களுக்கு இப்போ ஒரு குருதசை, இல்லை வளர்பிறை சந்திர தசைகள்லாம் நடந்துச்சுன்னா பெருசாக உங்களை பாதிக்காது. இதே உங்களுக்கு வந்து ஒரு சனி தசையோ இல்லை ராகு தசையோ நடக்கும்போது சில பாதிப்புகளை ஏற்படுத்தும், கையிலிருந்து பணம் விரயமாகும். அதனால அந்த தசை இதில் ரொம்ப ஒரு மேஜர் ரோல் வகிக்கும். அந்த தசை பார்க்க தெரியாதவங்களுக்கு நம்ம ஒரு அட்டவணையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கீங்க, இருந்தாலும் ஒரு தடவை நான் இதை உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த அட்டவணையை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன தசை நடக்குன்னு நீங்கள் இதை பார்த்துக்கலாம். இதன் அடிப்படையில் இப்போ என்ன தசை நடக்குன்னு பார்த்துட்டு அந்த தசைக்கு உண்டான பலன்களையும் நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்போம். அடுத்தது புதிய முயற்சிகள் எதுவும் தொடங்கலாமா, புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னா தயவு செஞ்சு வேண்டாம். இன்னும் ஒரு 2 வருஷம் தயவு செஞ்சு காத்துருங்க. 2025 26 ரெண்டுமே வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இப்போ என்ன உங்களுக்கு போயிட்டு இருக்குதோ அதன்படி அப்படியே போயிட்டே இருங்க. வெளிநாட்டு முயற்சிகள் பண்ணலாம், வெளிநாட்டு வாய்ப்புலாம் கிடைக்கும். அதை நம்ம வந்து கடைசி பார்ப்போம். அடுத்தது குடும்பம் எப்படி இருக்கும், கல்யாணம் நடக்குமா? கல்யாணம் இந்த வருடம் 2025 மிட்டுக்குள்ளேயே முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அதுக்கப்புறமும் குருவோட பார்வை நமக்கு வருது. 11ல இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பாரு. வியாழ நோக்கு எல்லாமே வருது. வியாழ நோக்குலையும் நிறைய மித்ஸ்லாம் இருக்கு. அது என்னன்னா அந்த வியாழ நோக்கு வந்தாதான் கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா கல்யாணம் நடக்காது, இப்படிலாம் நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்படுறோம். ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா வியாழ நோக்கு அப்படின்னாலே சுப காரியங்கள் நடக்கும், அதுதான் இந்த இடத்துல ஒரு பங்கே தவிர அது கல்யாணம் தான் அப்படிங்கிறது கிடையாது. கல்யாணம் தான் இருக்கிறதுலே பெரிய சுப காரியங்கிறதுனால அதை நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டாங்க, வியாழ நோக்கை பார்த்து திருமணம் பண்ணு அப்படின்னு. ஆனா அது மட்டும் கிடையாது. நம்மளோட வீட்டில் ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களாகட்டும், நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், அதை நல்லா சந்தோஷமா அனுபவிக்கிறோம், ஒரு டூர் போகிறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், இது எல்லாமே சேர்ந்தது தான் சுபகாரியம். ஒரு குழந்தை பிறக்குது, ஒருத்தர் வந்து வெளிநாடு போறாரு, ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்குது, இது எல்லாமே சுபகாரியம் தான். அப்படிங்கும்போது அந்த 11க்கு வரக்கூடிய குரு பகவான் வீட்டில் ஒட்டுமொத்தமான ஒரு ஹாப்பினஸை அதிகரிப்பார். அந்த இதையும் நம்ம மே மாசத்துல இருந்து அதை அனுபவிக்கலாம். அதனால இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருடம் ஓரளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா 8ஆம் இடத்துல சனி வந்ததுனால 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. உங்களோட கோபம் அதிகரிக்கும். நீங்க சொல்ற வார்த்தைகள் வந்து குடும்பத்தினருக்கு வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அதனால பிரச்சனைகள் வரும். இப்பவே அது ஆரம்பிச்சிருக்கும் முன்கோபம், அதனால சண்டைகள், சச்சரவுகள், கணவன் மனைவியிடையே பிரிவு, பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் உருவாக ஆரம்பிக்கும். இதை தாண்டி தான் மகிழ்ச்சி, இதை தாண்டி தான் சுபகாரியம். ஸோ அதையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தது கடைசியா வாய்ப்புகள். ஏதாவது இந்த வருடம் வாய்ப்புகள் வருமா அப்படின்னா நல்ல தசை நடக்கிறவங்க, அதாவது குரு தசை, சூரிய தசை, வளர்பிறை சந்திர தசை, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள்ல சென்று வேலை செய்யறதுக்கான அல்லது தொழில் பண்றதுக்கான அந்த மாதிரியான வாய்ப்புகள், ஒரு நல்ல ஒரு கிளைண்ட் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. ஆனா ரொம்ப கடினமா கஷ்டப்பட்டு நம்ம அந்த வாய்ப்புகளை நம்ம பெறுவோம். அல்லது அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் நிறைய கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். ஈஸியா இருக்காது. வாழ்க்கையில வந்து ஒரு விஷயம் அதிர்ஷ்டவசமா சிலது கிடைக்கும், சிலதை நம்ம கஷ்டப்பட்டு அதை அச்சீவ் பண்ணுவோம். End of the day achievement அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஆனா அந்த ப்ராக்ரஸ் கஷ்டமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்மளோட நேரத்தை பொறுத்து இருக்கு. இந்த அஷ்டமத்து சனிங்கிறதுனால அந்த ப்ராக்ரஸ் கொஞ்சம் கடினமா இருக்கும். அதையும் மனசுல வச்சுக்கோங்க. இதுலயே இப்போ நம்ம பேசிட்டு இருந்த இந்த திசைகள்ல கொஞ்சம் மோசமான திசை, குறிப்பா சுக்கிர தசை, புதன் தசை, சனி தசை, ராகு தசை, இதெல்லாம் கண்டிப்பா மோசமான தசை தான். இந்த தசை நடக்கிறவங்க மிக மிக கவனமா இருக்கணும். பெருசா எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. ஈவன் உங்களால வெளியூரில் போய் இருக்க முடிஞ்சதுன்னா தயவு செஞ்சு அந்த ஊர்லேயே நம்ம வந்து என்ன வேலை கிடைக்குதோ, என்ன தொழில் பண்ண முடியுமோ அதையே செஞ்சுட்டு அமைதியாக இருக்கிறது நல்லது. இந்த ஊருக்கு வரேன், இங்கே வந்து நம்ம தொழில் பண்ணுவோம், இங்கே வந்து பெருசாக ஏதாவது ரிஸ்க் எடுப்போம், அந்த மாதிரியான எந்த சிந்தனைகளும் இப்போதைக்கு வேண்டாம். இன்னும் ஒரு 2 வருஷம் போகட்டும். நம்ம முன்னாடி சொன்ன அந்த உங்களோட நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திர அந்த காலகட்டங்களில் மிக மிக கவனமாக இருங்க. இதுதான். இதுக்கப்புறம் கடைசியாக நம்ம பரிகாரங்கள் 2025 மற்றும் அஷ்டமத்து சனி. ஏன்னா இந்த இடத்துல 2025 நம்ம இந்த வீடியோ ஆரம்பிச்சா கூட முழுக்க முழுக்க அஷ்டமத்து சனியே பேச வேண்டியதாக போயிருச்சு. காரணம் என்னன்னா, மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கும் போது 2025க்கான பொது பலன்கள் சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் இதுல சில யூனிக்கான பாயிண்ட்ஸ், குறிப்பா அந்த 17வது நட்சத்திரத்துல சனி வரக்கூடிய காலகட்டம், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், அப்புறம் அந்த சந்திராஷ்டமம் பத்தின விளக்கம், இதெல்லாம் நான் கொடுக்க வேண்டியதாயிருச்சு. இந்த பரிகாரங்கள் அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு சனிக்கிழமை தோறும் தான தர்மங்கள் பண்றதை எப்போதுமே வழக்கமாக்கிக்கோங்க. ரெண்டாவது, யார்கிட்டையும் நம்ம அதிகமா எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்ப்பையே ரொம்ப குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப சாக்ரிஃபைஸ் வேணும். சிம்மராசிட்ட அந்த பிரச்சனையே அதுதான். டாலரன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கணும், எல்லாமே சரியா இருக்கணும், நம்மள மாதிரி எல்லாரும் நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால சில இடங்கள்ல இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சு அந்த வாழ்வியலை மாத்துறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா டெஃபினட்டா இந்த வருடம் ஒரு வெற்றிக்கான வருடமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாராவது சிம்ம ராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த